Hi friends, thalapathyயோட தமிழக வெற்றி கழகத்திற்கான முதல் மாநாடை சேலம்ல நடத்தலாமான்னு சொல்லிட்டு ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சேலம் தலைவாசல் அருகே செல்லியம்பாளத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேராக போயிட்டு விசிட் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி இதே மாதிரி திருச்சியில சிறுகனூர்ன்ற இடத்துலையும் போய் பார்த்தாரு. பட் அந்த இடம் செட் ஆகலையா என்னன்னு தெரியல. இப்போ சேலம்ல நடத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த லொக்கேஷனாச்சும் ஃபைனல் ஆகுமா இல்லை திரும்பவும் மாறுமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இது இல்லாமல் ரீசெண்டாக கஷ்டப்படுற ஒரு குடும்பத்திற்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக வீடு கட்டி கொடுத்து வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பிரஸ் பீப்புள் கிட்ட பேசினது பயங்கர வைரலாச்சு. ஏன்னா இந்த உதவிகளுக்கெல்லாம் thalapathy காசு தராம ரசிகர்களோட காசுல செலவு பண்றீங்களே, இது கரெக்டா அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கெல்லாம் thalapathy காசு கொடுக்கலன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பதிலுக்கு கேட்டாரு. அண்ட் ரீசெண்டா இந்த ஒரு பேச்சு அப்பப்போ அடிபட்டுச்சு. அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக செய்யற நலத்திட்ட உதவிகளுக்கு thalapathy மணி கொடுக்குறாரா இல்ல ஃபேன்ஸ் அவங்க கையிலேருந்து செய்யறாங்களா அப்படின்றது. ஸோ இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசியிருக்கிறத பார்த்தா thalapathy அமௌண்ட் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. இதை இன்னமுமே கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு ரூமர் கிரியேட் ஆகுதுன்னா அதை கிளியர் பண்ணிடுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல் மாநாடுக்கான லொக்கேஷனில் திரும்பவும் சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.